டியர் ஸ்டூடெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். sri sairam TNPSC பயிற்சி மையத்திலிருந்து உங்களுடைய ஞானசுந்தரம். இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை பற்றி தான் அப்டேட் பண்ண போகிறோம். என்னென்னா, டிஎன்யூஎஸ்ஆர்பி அஃபீஷியல் வெப்சைட்டில் இரண்டாம் நிலை காவலர் தேர்வை பற்றி ஒரு சின்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் என்ன அப்படிங்கிறத விரிவாக நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் விரைவில் நாங்கள் விட போகிறோம் அப்படிங்கிறத அவங்க சொல்லாமல் சொல்லிட்டாங்க. 2025இல் போலீஸுக்கான நோட்டிஃபிகேஷன் உறுதியாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிடலாம். ஆல்ரெடி நம்ம சொல்லியிருக்கோம், கண்டிப்பாக போலீஸ் எக்ஸாமினேஷன் எப்போ வேணாலும் வரலாம் அப்படிங்கிற ஒரு கருத்தை நம்ம இப்போ முன் வச்சுட்டு இருந்தோம். இப்போ அதுக்கான அஃபீஷியல் வெப்சைட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சில முக்கியமான டாக்குமெண்ட்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கால் ஃபார் வந்துட்டு இந்த டாக்குமெண்ட்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுதான் அதில் தகவலாக கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் டேட்டோ இல்லை அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணக்கூடியதோ எந்த ஒரு லிங்க்கும் அதில் கொடுக்கல. இரண்டாம் நிலை காவலருக்கு அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மொத்தம் ஒரு 9 வகையான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க இருக்கும் பட்சத்தில். ஓகேங்களா? அதாவது என்னென்ன சொல்கிறாங்க, 10th SLC mark sheet ready பண்ணி வச்சுக்கோங்க. கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அதை கன்ஃபார்மாக ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. விடோ சர்டிஃபிகேட்ஸ், விதவை பெண்களாக இருந்தால் அந்த சர்டிஃபிகேட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. Ex service man certificate, ex service man கோட்டாவில் அப்ளை பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அதை ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்காங்க. NCC certificate, NSS, sports certificate இதெல்லாம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பிஎஸ்டிஎம், அதாவது தமிழ் மீடியம், அதாவது 1ஆம் வகுப்புலேருந்து 10ஆம் வகுப்பு வரை தமிழ் மீடியத்தில் படித்த மாணவர்களாக இருந்தால், ஏன்னா இது 10th level தான் இந்த எக்ஸாமினேஷன். அப்போ பிஎஸ்டிஎம் நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் அதையும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டிரான்ஸ்ஜெண்டர்ஸ், ஸோ இரண்டாம் பாலினத்தவர்கள் சர்டிஃபிகேட்ஸ் இருந்தாலும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறத அதில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இது பயப்படுற மாதிரி இல்லை, நீங்கள் தயாராக இருந்துக்கோங்க. போலீஸ் எக்ஸாமினேஷன் 2025இல் கன்ஃபார்மாக வரப்போகுது அப்படின்னு சொல்லாமல் அவங்க இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்போது எக்ஸாம் எப்போ வரலாம், நோட்டிஃபிகேஷன் எப்போ வரலாம் அப்படின்னா, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் இறுதிக்குள்ளே ஜஸ்ட் நோட்டிஃபிகேஷன் விடுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்கேஸ் நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் உங்களுக்கு குறைஞ்சது 2லேருந்து 3 மாதம் டைம் கிடைக்கும். தாராளமாக 100% சக்ஸஸ் பண்ண முடியும். நம்மளுடைய எஸ்எஸ் பப்ளிகேஷனில் அதுக்கான கிளாஸஸ் கொண்டு போயிட்டு இருக்கோம். புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படக்கூடிய மாணவர்கள் வாங்கி பயிற்சி எடுங்க. கண்டிப்பாக எல்லாருமே சக்ஸஸ் பண்ணலாம். இதுதான் அந்த அப்டேட். நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். All the best, good luck.